ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் ஐபிஎல் போட்டியில் தோற்ற ரெண்டு அணிகள் வந்து மோதிக்கிட்டாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் அணியோட வந்து முதல் மேட்ச்சில் வந்து தோல்வி விட்டுறாங்க. அதே போல் மும்பை இந்தியன்ஸ் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஓட நடந்த மேட்ச்சில் வந்து தோல்வி விட்டுறாங்க. ஸோ ரெண்டு தோத்த அணிகள் வந்து முதல் வெற்றிக்காக மோதிக்கிட்ட போட்டியாக தான் நேற்று இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ச் வந்து குஜராத்தோட ஹோம் கிரவுண்டான அகமதாபாத் நகர் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண மும்பையோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ணணும்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம குஜராத் அணி வந்து பார்த்திங்கன்னா 196 ரன்னுக்கு 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர் முடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ஸ்கோர் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சாய் சுதர்சன் வந்து தொடர்ந்து ரெண்டாவது ஹாஃப் செஞ்சுரி அடித்து 63 ரன் அடித்து அவுட் ஆனார். அதன் பிறகு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சுப்மன் கில் வந்து 39 ரன் அடித்தார். ரெண்டு பேரும் தான் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோர்ஸ் வந்து இருந்தாங்க. இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பெருசாக யாரும் வந்து அவங்க கான்ட்ரிபியூஷன் பண்ணல. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா 196 ரன் அடித்து 8 விக்கெட்டுகளை இழந்து வந்து 20 ஓவர் இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் ஹர்திக் பாண்டியா, மும்பையோட கேப்டன், அவர் வந்து பார்த்திங்கன்னா 2 விக்கெட் எடுத்தார். அதே போல் தீபக் சகர் ஒரு விக்கெட்டு, சத்யநாராயண ராஜு ஒரு விக்கெட்டு, போல்ட் ஒரு விக்கெட்டு. ஸோ எல்லாருமே ஒவ்வொரு விக்கெட் எடுத்தாங்க. சேட்னர் வந்து விக்கெட் எடுக்கலை. ஸோ இதுதான் வந்து மும்பையோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. இதுக்கு பிறகு பேட்டிங் செய்ய வந்த நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணியால் வந்து பார்த்திங்கன்னா 160 ரன்னுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸை முடித்தாங்க. ஸோ 36 ரன் வித்தியாசத்தில் வந்து குஜராத் அணி வந்து வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் சூரியகுமார் யாதவ் மட்டும்தான் ஹையஸ்ட் ஸ்கோர் 48 ரன் அடித்தார். அவருக்கு வந்து யாருமே வந்து சப்போர்ட் பண்ணல. ஸோ இதுதான் வந்து மும்பையோட தோல்விக்கு காரணமாக வந்துருந்துச்சு. மோசமான பேட்டிங் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த போட்டி குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க நான் கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து குஜராத்தோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சாய் கிஷோர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம பிரசித் கிருஷ்ணா வந்து 2 விக்கெட் எடுத்தார். அவர் தான் வந்து மேன் ஆஃப் the மேட்சாக இருந்தார். ஏன்னா 2 விக்கெட் எடுத்து 8 ரன் மட்டுமே கொடுத்தாரு 4 ஓவரில். ஸோ அவர் தான் வந்து பிளேயர் ஆஃப் the மேட்சாகவே இருந்தார். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம முகமது சிராஜ் அவர் வந்து பார்த்திங்கன்னா 2 விக்கெட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதே போல் ரபாடா வந்து ஒரு விக்கெட் எடுத்தார்.
ஸோ இதுதான் வந்து குஜராத்தோட பவுலிங் கார்டாக வந்துருந்துச்சு. ஸோ இதன் காரணம் 36 ரன் வித்தியாசத்தில் வந்து ஈஸியாக ஒரு வெற்றியை பெற்று குஜராத் அணி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து புள்ளிப்பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் அணி வந்து மூன்றாவது இடத்துல வந்து இருக்கிறாங்க. ஸோ இதுதான் நேற்றைய போட்டியினுடைய கதையாக வந்திருக்கு. ஸோ மும்பையோட மோசமான பேட்டிங் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் குஜராத் அணியோடைய வெற்றி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.